பிரியமான சகோதரனே, சகோதரியே, உன் அலைச்சல்களை அறிந்திருக்கிறேன். நீ படுகிற அநேக அலைச்சல்கள், பிரயாசங்களை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி ஆவியானவர் உங்களோடு தீர்க்க தரிசனமாக பேசிக் கொண்டிருக்கிறார். சங்கீதம் ஐம்பத்தி ஆறு எட்டு, என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அநேக காரியங்களுக்காக அலைஞ்சி, நிறைய காரியங்களுக்காக பிரயாசப்பட்டு அழுது கண்ணீர் வடித்து, என்னுடைய அலைச்சலுக்கு பதில் இல்லையா, என் கண்ணீருக்கு பதில் இல்லையா ஏங்கிட்டு இருக்கீங்களா சகோதரியே? உங்களோட தான் ஆண்டவர் பேசுறாரு. சகோதரா, உன் குடும்பத்தோட தான் ஆண்டவர் இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறார். உன் அலைச்சல்களை அவர் அறிந்திருக்கிறேன்னு சொல்றாரு. உன் கண்ணீரை அவர் துருத்தியில வச்சிருக்காராம். நீங்கள் வடித்த கண்ணீர் ஒரு கண்ணீரை கூட ஆண்டவர் வேஸ்டா போக விடல. ஆண்டவர் உங்களோட பேசிட்டு இருக்கிறாரு. உன் கண்ணீரை நான் துருத்தியில வச்சிருக்கிறேன், உன் அலைச்சல் சீக்கிரமா மாறும். நிறைய காரியத்தை குறித்து அலைஞ்சி குழம்பி என்ன பண்ணலாம், இருக்கலாமா இல்லை போயிடலாமா நினைக்கிங்களே சகோதரியே? நோ, நெவர். ஆண்டவர் சொல்றாரு, உங்களை நான் வாழ வைக்க விரும்புகிறேன். உன் அலைச்சல்கள் இனிமேல் கிடையாது, நீ அலைந்து திரிவதில்லை. உன் கண்ணீரை நான் துருத்தியில் வைத்து உனக்கு ஜெயத்தை கொடுத்து விட்டேன் என்று சொல்லி ஆவியானவர் உங்களோட தீர்க்க தரிசனமாக பேசிக் கொண்டிருக்கிறார்.